சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய முக்கிய செய்தி ஒன்றை பார்க்கலாம் காங்கிரஸ் கட்சியின் இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது காங்கிரஸ் சார்பில் நாற்பத்து மூன்று பேர் கொண்ட இரண்டாம் கட்ட வேட்பாளர்கள் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம் காங்கிரஸ் கட்சியின் இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது அசாம் மத்திய பிரதேச மாநிலங்களில் போட்டியிடும் நாற்பத்து மூன்று வேட்பாளர்களின் பட்டியலை காங்கிரஸ் கட்சி வெளியிட்டிருக்கிறது காங்கிரஸ் கட்சியின் இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது நாற்பத்து மூன்று பேர் கொண்ட இரண்டாம் கட்ட வேட்பாளர்கள் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது அஸ்ஸாம் மத்திய பிரதேச மாநிலங்களில் போட்டியிடும் நாற்பத்து மூன்று வேட்பாளர்களின் பட்டியலை காங்கிரஸ் கட்சி வெளியிட்டிருக்கிறது முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் காங்கிரஸ் கட்சி இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருக்கிறது நாற்பத்து மூன்று பேர் கொண்ட இரண்டாம் கட்ட வேட்பாளர்கள் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது அசாம் மத்திய பிரதேச மாநிலங்களில் போட்டியிடும் நாற்பத்தி மூன்று பேர் கொண்ட வேட்பாளர்களின் பட்டியலை காங்கிரஸ் கட்சி வெளியிட்டிருக்கிறது முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம் காங்கிரஸ் இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருக்கிறது ஓபிசி பிரிவை சேர்ந்த பதிமூன்று பேரும் எஸ்சி பிரிவை சேர்ந்த பத்து பேரும் எஸ்டி பிரிவை சேர்ந்த ஒன்பது பேரும் இஸ்லாமியர் ஒருவர் என வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியின் இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம் காங்கிரஸ் கட்சியின் இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது People of India, that when we are going to come back in power, we will do very proactive steps and actions in favor of poor people of this country. The other side only, they are only talking about the divisive agendas. They want to divert the entire attention of the common man through these agendas. That is what we are witnessing every day, day by day, one after one announcement is coming to divide the people, spread the violence among the people, spread the hatred among the people. so our agenda is very clear. our agenda is people's agenda. our agenda is poor people agenda. So that is why we are sticking on these guarantees. our candidate selection also certainly reflecting on these agendas. so, so far, we are going to that path. विद दिस वर्ल्ड नाव आई एम गोइंग टू अनाउंस दि कैंडिडेट्स विच हेड बी क्लियर्ड बाई दि सेट्रल इलेक्शन कमिटी ऑफ द कांग्रेस पार्टी आसाम कोक्राझार एस टी गर्जन मशहारी आसाम दुबरी रखीबुल हुसैन आसाम बरपेटा दीप बयान आसाम दरंग उदलगुरी माधव राजंशी आसाम गौहटी श्रीमती मीरा बर्थुर् गोस्वामी आसाम दिभु जोयराम इंग्लिंग आसाम करीमगंज हाफिज रशीद अहमद चौधरी आसम सुरजया कांत सरकार आसाम, आसाम नगौड़ प्रत्युत बर्दोली, आसम गजरिंगा श्रीमती रोसेलिना तुर्की, आसाम सोनीतपुर प्रेमलाल गंचू, आसाम, आसाम जोरहट गौरव गोगोई दिन गुजरात कच्छ निशीबाई लालन गुजरात बैंसकंधा जेनी गेनीबेन ठाकुर गुजरात अहमदाबाद ईस्ट रोहन गुप्ता गुजरात अहमदाबाद वेस्ट भरत मखवाना गुजरात पोरबंदर ललित भाई वसोई गुजरात बरदौड़ी एस्ट सिथार्थ चौधरी गुजरात वलसाड आनंद भाई पटेल मध्य प्रदेश बींथ फूल सिंह बरारिया टिकमगढ़ मध्य प्रदेश पंकज अग्रवाल मध्य प्रदेश सतना सिद्धार्थ कुशवाहा मध्य प्रदेश सिथी कमलेश्वर पटेल मध्य प्रदेश मंडला एस टी ओंकार मार्कम, मारखम मध्य प्रदेश चिंद्वारा नगुलनाथ मध्य प्रदेश देवास राजेंद्र मालविया, मध्य प्रदेश राधेश्याम मावल, मध्य प्रदेश खरगोन पोरलाल खाठे मध्य प्रदेश बेठूल रामू ठेकम देन राजस्थान बीकानर गोविंद राम मेघवाण राजस्थान चुरू राहुल कसवाल राजस्थान झुंझुनू ब्रिजेंद्र ओला राजस्थान अलवर ललित यादव राजस्थान भरतपुर संचना यादव राजस्थान टोंग सभाईमाधापुर हर्षचंद्र मीणा जोधपुर राजस्थान करण सिंह कुछियाडा राजस्थान जालोर वैभव गहलोत மக்களவை தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியலை காங்கிரஸ் கட்சி வெளியிட்டிருக்கிறது விவரங்களோடு எமது செய்தியாளர் வசந்தி இணைப்பில் இருக்கிறார் அவரிடம் விவரங்களை கேட்கலாம் வசந்தி காங்கிரஸ் கட்சி இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருக்கிறது இதில் ஓபிசி பிரிவை சேர்ந்தவர்கள் பத்து பேர் எஸ்சி பிரிவை சேர்ந்தவர்கள் பதிமூன்று பேர் மற்றும் எஸ்டி பிரிவை சேர்ந்தவர்கள் ஒன்பது பேர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது இதில் இருக்கக்கூடிய விவரங்களை சொல்லுங்கள் சூர்யா அதாவது காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலானது முப்பத்தி ஒன்பது கொண்ட வேட்பாளர் பட்டியலானது மூன்று தினங்களுக்கு முன்பு எதிரானது தற்போது இரண்டாம் கட்ட வேட்பாளருக்கான பட்டியல் தீவிர ஆலோசனையானது மோஸ்ட்லி காங்கிரஸ் தொகை காங்கிரஸ் நடைபெற்றது இதுல வந்து காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி அதே போல காங்கிரசோடைய தேசிய தலைவரைய மல்லிகாசுரா தலைமையான கூட்டமானது நடைபெற்றது தற்போது முப்பத்தி ஒன்பது வேட்பாளர் அறிவித்தனால இரண்டாம் கட்ட வேட்பாளர் வந்து யார் யார் இருப்பாங்க அப்படின்ற ஒரு நியூகம் அமைக்கப்பட்டது நம்மளும் வந்து சொன்னோம் டெல்லி அது போல மத்திய பிரதேசம் ராஜஸ்தான் குஜராத் போன்ற வேட்பாளர் தான் வெளியாகுவாங்க நம்ம சொல்லியிருந்தோம் அந்த அடிப்படையில தற்போது நாற்பத்தி மூன்று வேட்பாளர் வேட்பாளர் பட்டியலை தற்போது வெளியாக இருக்கிறது இது குறிப்பாக குஜராத் ராஜஸ்தான் உத்தரகாண்ட் அதே போல டெல்லி போன்ற மாநிலங்களிலிருந்து வந்திருக்கிறது குறிப்பாக இது நம்ம பார்க்க வேண்டாம் ராஜஸ்தான்ல முன்னாள் முதலாக அசோக் கெலாட்டோட மகன் வைபவ காலத்துக்கு தற்போது ஏற்கனவே அசோக் கெலாட்டோட மகனுக்கும் அதே போல கமல்நாத் அவருடைய மகனுக்கும் வந்து வேட்பாளர்களாக அறிவித்தாங்க ஒரு விதிக்கப்பட்ட நிலையில் தற்போது அதற்கான அறிவிப்பு வெளியேற்றப்பட்டிருக்கு இது குறிப்பா பொது பிரிவு பொது பிரிவு சேர்ந்திருக்கக்கூடிய பத்து பேர் இந்த பக்கத்தில் அதே போல ஓபிசி பிரிவை கேட்ட பதிமூன்று பேர் இந்த பட்டியல இடம்பெற்றிருக்காங்க எஸ்சி எஸ்டி வந்து பத்தொன்பது பேர் இடம்பெற்றிருக்காங்க இஸ்லாமியருக்கு ஒருவருக்கு வாய்ப்பு கிடைக்கப்பட்டிருக்க மொத்தம் நாற்பத்தி மூன்று பேர் வந்து இதுல இருக்கிறார்கள் அதுவும் வயது வரம்பு அடிப்படையில் நம்ம பிரிச்சுனோம் அப்படின்னா ஐம்பதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடியவர்கள் வந்து எட்டு பேரா வேட்பாளர்களா இருக்காங்க அதே மாதிரி அறுபது வயது கடந்தவர்களாக பத்து பேர் வந்து இங்க இதுல இருக்காங்க அது மட்டும் இல்லாம இந்த தமிழகத்துடைய தேசி செய்தி தொடர்பாக கூடிய மோகன் குப்தா வந்து அகமதாபாத் கிழக்கு பகுதியில வந்து போட்டியிட்டாக அறிவிக்கப்பட்டிருக்காங்க அதே போல ஆஹ் ஜோதார் தொகுதியில வந்து வைபவ்ல டிஷ்மா சொன்னீங்களா ஆஹ் முன்னாள் ஆஹ் முதலமைச்சராக இருந்த அசோக் குல மகன் அவருக்கு வாய்ப்பு அதே போல உத்தரோதார் சார்தல் வந்து வைசுடியாக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரு ஆஹ் அதே போல அசா பகுதியில வந்து பற்போது இந்தியா இருக்கக்கூடிய பிரதேச நிதியா போராத மீண்டும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு இது போல் சிட்டிங் எம்எல்ஏக்கு அதனால புது புதியதாவது வர வழங்குறதுக்கு வயசுள்ள ஒரு பேலன்ஸ் பண்ணி இந்த இரண்டாம் எட்டாயர்களை ரொம்ப யோசித்து அந்த வேப்பாளர் பட்டியலாகவே தயாரிக்கிறது என்பது அந்த பசி மலையாவுக்கு வந்து தெரியுது அதே போல் சிங்களரா தொகுதியில் வந்து தமிழ்நாட் மதன் வந்து போட்டி அப்படின்ற ஒரு விதமும் வெளியாகிருச்சு ஆஹ் நம்ம யோசிக்கப்பட்ட விஷயமும் அதே போல் விஞ்ஞான விஷயமும் பார்க்கும்போது இரண்டு ஒன்றாகவே தாக்கப்படுகிறது அதே போல தாக்கு மூன்று குடியிலும் இருக்கக்கூடிய பல விஷயம் வந்து முக்காக பார்க்கப்படுது அது நடக்கக்கூடிய தனித்தகுதியில் வந்து ரிசூர்பால் பலன் வந்து போட்டிடுறாரு அப்படின்ற ஒரு இதுவும் வந்து பட்டியலில் பாக்கும்போது தெரியுது ஏன்னா அந்த பட்டியலை வெளியறதுக்கு முன்னாடியே காங்கிரஸ் பொதுச் செயலாளர் வந்து பல விஷயங்களை சொல்லியிருந்தாரு குறிப்பா எங்களுடைய அஜெண்டா வந்து மக்களுக்கான அஜெண்டா மக்களுடையது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு காங்கிரஸ் வந்து இந்த தேர்தல்ல வந்து பல ஏற்கனவே கர்நாடக தேர்தல்ல உறுதிமொழி கொடுத்ததை செஞ்சிருந்தோம் அப்புறம் தெளிவான அப்படின்ற ஒரு விஷயங்கள் எல்லாம் முன்வைத்து இந்த இந்த விஷயங்களை வந்து சொல்லியிருந்தாங்க அந்த அடிப்படையில தற்போது நாற்பத்தி மூன்று வேட்பாளர்கள் கொண்ட பத்தினானது வெளியாகி இருக்கிறது சரியா மக்களவை தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியலை காங்கிரஸ் கட்சி வெளியிட்டிருக்கிறது இது தொடர்பான விவரங்களை முழுமையாக வழங்கியதற்காக நன்றி வசந்தி